நம்ம பயணத்தில் நாள் நாற்பத்தி ஏழு. காலையில் எந்திரிச்ச உடனே இன்றைக்கி நம்ம ஒர்க் அவுட் பண்ண போயாச்சு. அப்படியே ஒர்க் அவுட்டை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெடிடேஷனையும் முடிச்சுட்டு இன்றைக்கி ஒர்க் அவுட் கொஞ்சம் நல்லாவே பண்ணியாச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரொம்ப ப்ளஷராக ஃபீல் பண்ணேன். அப்படியே போயிட்டு பால் பாக்கெட்டு அண்ட் then ரூமுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு பாலை காய வச்சுட்டு இன்றைக்கி ரூம் க்ளீன் பண்ணிக்கிட்டு எப்பவும் சாங்ஸ் கேட்பேன். இப்போ டூ டேஸாக பாட்காஸ்ட் கேட்டுகிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு பாட்காஸ்ட் கேட்டேன், ரொம்ப சூப்பராக இருந்தது. ஆர்ஜே பிரியங்காவோட டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி தான். ஸோ அதில் ஒன்று நான் நல்லா கற்றுக்கிட்டேன், லைக் ஃபர்கெட் பாஸ்ட். பாஸ்ட்டில் என்ன நடந்தோ அது எல்லாத்தையும் மன்னிச்சுட்டு கில்ட்டியாக ஃபீல் பண்ணாமல் அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி யோசிப்போம். அப்படியே நம்ம ட்ரை ஃப்ரூட் ஷேக்கையும் முட்டையும் சாப்பிட்டுட்டு ஓக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓக்க முடிச்சுட்டு மதியம் லஞ்சையும் முடிச்சுட்டு ஈவினிங் ஃப்ரூட்ஸ் காலையிலே கட் பண்ணி வச்சேன், அதையும் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நம்ம டேவை எண்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி டே சூப்பர் ப்ரொடக்டிவாக போச்சு. வாழ்க்கையை மாற்று என்னுடன். அதுக்கு முன்னாடி நம்மள ஒரு ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம பாஸ்ட்டை ஃபர்கிவ் அண்ட் ஃபர்கெட் பண்ணுறதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்க.